முகமது சாஜுதீன்.
நல்லா நிமிர்ந்து நேரம் இல்லை.
கொஞ்சம் இப்போ ஆரம்பிக்கும் போது நாங்கள் ஆன் பண்ணால் சரியாக வராது.
என் பெயர் முகமது சாஜுதீன், 4ஆம் வகுப்பு. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கர்ம வீரர் காமராஜர். நான் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தேன். நான் குமாரசுவாமி சிவகாமி அம்மா தம்பதியருக்கு மகனாக பிறந்தேன்.
நான் முதல்வராக
நான் முதல்வராக இருந்தபோது மதியம் இலவசம் உணவு திட்டத்தை
கொண்டு வந்தேன்.
அறிமுகப்படுத்தினேன்.
சரி. என் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி
என் பிறந்த நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
நாளாக நான் தமிழகத்தில்
நான் தமிழகத்தில் 6000 பள்ளிகள் துறந்தேன். எனக்கு
கர்ம வீரர்.
கர்ம வீரரும் கருப்பு காந்தியும் மற்ற பேரும் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
நல்லா.